இப்பதிவில் சரஸ்வதி தேவியின் ஐம்பது புதுமையான பெயர்களை அதன் அர்த்தங்களுடன் காண்போம். ஆரியகி என்றால் உயர்தரத் தேவி என்று அர்த்தம். பாரதி என்றால் வாசகத் தேவி என்று அர்த்தம். பிரம்மை என்றால் பிரம்மாவின் சக்தி என்று பொருள். சித்ராணி என்றால் கழங்கி என்று அர்த்தம். தட்சிணா என்றால் பரிசும் திறமையும் உடையவள் என்று அர்த்தம். தயா என்றால் இரக்கமுள்ளவள் என்று அர்த்தம். காயத்ரி என்றால் வேத தேவி என்று அர்த்தம். ஹம்சவாகினி என்றால் அன்னத்தில் அமர்ந்தவள் என்று அர்த்தம். ஏரா என்றால் பூமியைப் பற்றிய கல்வி அறிவு கொண்டவள் என்று அர்த்தம். நானா என்றால் ஞானம் நிறைந்தவள் என்று அர்த்தம். கடம்பரி என்றால் கவிதையின் தேவி என்று அர்த்தம். கலாவதி என்றால் கலைமிகுந்தவள் என்று அர்த்தம். காவ்யா என்றால் கவிஞ்சிவி என்று அர்த்தம். மகாவித்யா என்றால் மாபெரும் ஞானம் கொண்டவள் என்று அர்த்தம். மாலினி என்றால் மாலை அணிந்தவள் என்று அர்த்தம். மஞ்சரி என்றால் மலர் மற்றும் இசைச்சுரம் நிறைந்தவள் என்று அர்த்தம். மேதா என்றால் அறிவாளி என்று அர்த்தம். நந்தினி என்றால் மகிழ்ச்சி அளிப்பவள் என்று அர்த்தம். பத்மாட்சி என்றால் தாமரை கண் கொண்டவள் என்று அர்த்தம். ரஜ்ஜா என்றால் ஞானவதி என்று பொருள். புத்தகதாரிணி என்றால் கற்றறிந்த ஞானம் கொண்டவள் என்று அர்த்தம். ராஜராஜேஸ்வரி என்றால் தெய்வீக ராணி என்று அர்த்தம். ரிசா என்றால் வேத பாடல்களை அறிந்தவள் என்று அர்த்தம். ரோகிணி சரஸ்வதி தேவி ரோகிணி நட்சத்திரத்தினை சார்ந்தவள் என்று பொருள். சஹானா என்றால் அமைதியானவள் என்று அர்த்தம். சாரதா என்றால் கல்வி தேவி என்று அர்த்தம். சார்வாணி என்றால் அனைத்தையும் உள்ளடக்கியவள் என்று பொருள். ஷார்வாணி என்றால் புனித ஞானமுடையவள் என்று அர்த்தம். சதருபா என்றால் பல வடிவமுடையவள் என்று பொருள். ஷார்வங்கி என்றால் தெய்வீக உடலமைப்பு கொண்டவள் என்று பொருள். ஷுப்ரா என்றால் தூய்மையானவள் என்று பொருள். ஷுசி என்றால் புனிதமானவள் என்று பொருள். ஸ்மிருதி என்றால் நினைவுமிக்கவள் என்று பொருள். சௌமியா என்றால் மென்மையானவள் என்று அர்த்தம். சுப்ரபா என்றால் ஒளிமிக்கவள் என்று அர்த்தம். சுருதி என்றால் ரசனையுள்ளவள் என்று அர்த்தம். சுதபா என்றால் தவஞ்செய்தவள் என்று அர்த்தம். த்ரயி என்றால் மூன்று வேதங்களை அறிந்தவள் என்று அர்த்தம். ஊர்ஜா என்றால் சக்தி கொண்டவள் என்று அர்த்தம்.
ஊர்மை என்றால் அலை போன்றவள் என்று அர்த்தம். வாந்தேவி என்றால் பேசும் தேவி என்று அர்த்தம். வாணி என்றால் குரல் வளமிக்கவள் என்று அர்த்தம். வரப்பிரதா என்றால் வரமளிப்பவள் என்று அர்த்தம். வேதா என்றால் வேத ஞானம் கொண்டவள் என்று அர்த்தம். வேதிகா என்றால் அறிவு பீட ராணி என்று அர்த்தம். வித்யா என்றால் கல்வி ஞானமிக்கவள். விமலா என்றால் தூய்மை மிக்கவள் என்று அர்த்தம். வினிதா என்றால் பணிவுடைமையாளர் என்று பொருள். விஷாரதா என்றால் நிபுணர் என்று அர்த்தம். யஷ்வினி என்றால் புகழ்பெற்றவள் என்று அர்த்தம்.